சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஹாய் நண்பரா, இன்னைக்கு எங்கன்னா எனக்கு தைப்பூசமா இருக்குதா பங்குனி உத்திரம் தெரியல.
இதே பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்திரத்துக்கு போகிறோம். இந்த கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. கோயிலுக்கு உள்ளே போகிறோம்.
நானே நாலரை வருஷத்துல இன்னைக்கு தான் கோயிலுக்கு போறேன்.
நாலரை வருஷத்துல இப்போதான் மாப்பிள்ளை கோயிலுக்கு போகிறார் நண்பர். இப்போ வந்து நம்ம வீடியோ போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆமா.
இன்னைக்கு கோயிலுக்கு நம்ம பத்து மணிக்கு வந்திருக்கோம். கூட்டம் ஒரு நார்மலாக இருக்குது. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கோபுரத்தை பாருங்கள், கூட்டம் எப்படி என்னன்னு இருக்குது. இதுக்கே வந்து இதே நார்மலு. இன்னும் இப்போ லேட்டாக லேட்டாக வந்து கூட்டம் அதிகமாக தான் ஆகும், குறையாது. இப்போ நம்ம கை வரிசைக்கு நிற்கிறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு மாதிரி இங்கேயும் அங்கே தாவ முடியாது. அதனால் இப்போ கீ வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அதுக்குள்ளேயும் வந்து.
இது எந்த இடம்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, ரொம்ப இது ஆறு படையும் வந்து அதிகபட்சம் எல்லாம் பார்க்க முடியாது. இந்த ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. ஆறு படை முருகனும் ஒரே இடத்துல பழனி, திருச்செந்தூர், எனக்கு தெரிஞ்ச ரெண்டு இருக்குது. தெரிஞ்சவங்க வந்து ஆறு படை தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. பால் குடம், காவடி. பால் குடம் மட்டும் ஏழாயிரம் பால் குடம் வந்திருக்கு. காவடி மட்டும் இரநூறு காவடி வந்திருக்கு. அதுக்கு மேலே வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரியலை. ஆனால் ஆறு படையும் இருக்கிற ஒரே இடம் இதுதான். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து சிங்கப்பூர் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துக்குலாம் வந்து பாருங்கள். இந்த முருகன் கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக தைப்பூசம் அந்த டயத்தில் வாங்க செலிப்ரேட்டுக்கு. அப்போ வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லா நேரத்துலையும் இருக்காது. ஆனால் இங்கே மேக்ஸிமம் வந்து தமிழர்கள், மலேசியா தமிழர்கள் வந்து நிறையா பேர் வந்து இந்த காவடி பால் குடம் வந்து நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் அவங்க தான் எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து செலிப்ரேட்டும் சூப்பராக பண்ணுறாங்க. அது இங்கே இருக்கவங்க மலேசியாவில் வந்து வந்து எடுக்கிறாங்க. அதனால் இந்த ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரி இது என்னென்னு கேட்டால் அன்னதானம். இப்போ அன்னதானத்துக்கு நம்ம போகிறோம். அன்னதானத்துக்கு போய் என்னென்ன சாப்பாடு சூப்பராக இருக்குது சாப்பாடெலாம். அடுத்தபடி.